இது வந்து நீங்க ரொம்ப சிரமமான இடத்துல இந்த படத்தை பண்ணிருப்பீங்கன்னு இருந்தாலும் வந்து இப்போ தனஞ்சயன் சொல்லும்போது சொன்னார் பாத்தீங்களா அதாவது வந்து இன்னைக்கு வந்து டிஜிட்டல் சினிமா வந்த பிறகு திரைப்படம் எது அது போல் திரைப்படம் மாறி தெரிகிற திரைப்படங்கள் எதுங்கிற ஒரு அளவு வித்தியாசம் இல்லாமல் போயிட்டதால மொத்த திரைப்படத்துக்கு உண்டான மரியாதை போயிட்டு அது வந்து ஒரு அதாவது திரைப்படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பது வேற ஆனா திரைப்படம் திரைப்படமாவே இல்லாம பல படங்கள் வர்றதால வந்து எங்களுக்கு ஒரு அவமானமாக இருக்கு அப்போ அது குறைஞ்சபட்சம் அதில் உறுப்பினர்கள் இருந்தால் அந்த திரைப்படம் ஒரு நல்ல படமாக வரும் அது வெற்றியாகுது தோல்வியாகுது அது வேற விஷயம் ஆனால் திரைப்படம் திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் உறுப்பினர்கள் இருந்தால் தான் நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது வந்து நாங்கள் ஒரு இயக்குநர் சங்கத்தில் ஒரு முடிவு தீர்மானமாக எடுத்திருக்கோம் அது அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அது ஒரு கம்பல்ஷன் கொடுத்தோம் அதனால் அது தப்பாக எடுத்துக்காதீங்க இங்கே வந்த பிறகு வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுதான் நான் வந்தே இருக்க மாட்டேன் நீங்கள் இவ்வளோ பர்ஃபெக்ஷன் இருப்பீங்கன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன் என்ன வீட்டில் இருக்கு டார்ச்சர்னா என் பின்னாடி இதே ஒரு டார்ச்சர் எனக்கு அந்த வீட்டில் பெட் இருந்தால் பெட் மேல பில்லு எங்கே இருக்கணும் டவல் எங்கே இருக்கணும் குளிச்சுட்டு வந்தால் டவல் அந்த இது மேலே போடக்கூடாது எப்படி அந்த ஷேர் மேல போடக்கூடாது பின்னாடி கொடியில் போடணும் இது வந்து ஒய்ஃப் ஊர் போனோடனே முதல்ல எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டு முதல்ல நான் சொன்னேன் அவ்வளோ மனவியாதியா வந்துடும் அந்த ஒரு டார்ச்சராக இருக்கும் அது என்னன்னா சுத்தங்கிறது ஓகே

இன்னும் நான் முப்பது வருஷம் ஆனா கூட அது என்னன்னா வீடு வந்து வீடா இருக்கணும் கொஞ்ச நேரம் ஒரு சுதந்திரமா இருக்கணும் இல்லையா அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் வந்த உடனே குளிச்ச உடனே அழகா வைக்கணும் நீங்க எங்க ஒய்ஃப் வரும்போது என் வீடு எப்படி இருக்கும் ஒய்ஃப் இல்லைன்னா வீடு எப்படி இருக்கும்னா வீடு இல்லைன்னா ஜூ மாதிரி இருக்கும் அப்படியே வந்து கலைஞ்சி கிடக்கும் வந்தாங்கன்னா வந்து ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கும் எல்லாம் அடுக்க இடத்துல அப்படி நீட்டா இருக்கும் செப்பல் செப்பல் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும் அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அது நீங்க பரவாயில்ல உங்க நீங்க நீங்கள் அதை செட் பண்ணிட்டீங்க அதனால உங்களுக்கு வாழ்த்துக்கலாம் மற்றபடி இந்த வெள்ளை குதிரை வந்து நிச்சயமா அதை பார்க்கும்போதே வந்து அந்த இவ்வளவு ஆரம்பம் இருக்கு உங்களோட உங்களோட மகுடத்துல இத்தனை வைரங்கள் இருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஐம்பத்தி நாலு இது இருக்கு உங்கள் வைரங்கள் உங்கள் மகுடத்தில் இருக்கு நிச்சயமா தமிழோட தமிழ் ரசிகர்களும் வந்து அதுக்கான மகுடத்துக்கு உங்கள் உங்கள் மகுடத்தில் ஒரு வைரக்கல் வைப்பாங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஏன்னா திரைப்படங்கள் வந்து ரெண்டு திரைப்படங்கள் இருக்குது ஒன்று வந்து கமர்ஷியலாக இப்போ நான் அப்படி தான படம் வரும் இது மாதிரி இது மாதிரி படங்கள் நான் வந்து பார்த்ததோடு சரி ஏன்னா எங்கள் இன்ஸ்டியூட்டில் முதல்ல போகும்போதே இந்த படங்கள் தான் உலக படங்கள் தான் எங்களுக்கு முதல்ல காமிப்பாங்க இதுதான் திரைப்படங்கள் அப்படின்னு காமிப்பாங்க அப்போ பார்த்து எனக்கு பயம் வந்துடுச்சு இந்த படங்கள் நம்ம பார்த்ததே இல்லையா வரைக்கும் நான் வந்து இருபத்தி ரெண்டு வயசு நான் உள்ள போகும்போது அப்போ இந்த மாதிரி படங்கள் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு நூறு படங்கள் பார்த்தும்போது முடிவு பண்ணேன் வெளியே வரும்போது இது மாதிரி படங்கள் நம்ம பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ண ஏன்னா அது நான் எனக்கு அந்த வயசு வரைக்கும் நான் அந்த படங்கள் பார்த்ததில்லை ஆனா என்ஜாய் பண்றதுக்கு வந்து அதான் வந்து நேற்று ஒரு படம் பார்த்தேன் நான் வந்து பாரதி ராஜா சார் ஒரு படம் பார்த்தேன் முதல் மரியாதைன்னு ஒரு படம் பார்த்தேன் முதல் மரியாதையை படத்துக்கு ரெண்டு விஷயம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்போ நான் வந்து திரைப்பட கல்லூரியில் வந்து மாணவனாக படிச்சுட்டு இருக்கேன் அப்போ மணிமணன் சார்கிட்ட அஸ்டன்ட் டேரக்டாக சார் நின்று அப்போ அவர் எடுத்தர் கந்தசாமிங்களோட நான் உதவியாளராக பண்ணிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் மணிமன்னன் சார்ட்டை என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்டார் அப்போது யார் நீ என்ன நம்ம திரைப்படக் கல்லூரியில் படிச்சுருக்கேன் அப்படியா சரி பார்க்கலாங்க ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு சொன்னார் சரி ஒரு நாள் நம்ம படத்துக்கு போகலான்னு என்ன கூப்பிட்டு போனார் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் அது ஜூன் நினைக்கிறேன் ஜூன் மாதம் மே ஜூனில் நினைக்கிறேன் அப்போ அவர் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா முதல் மரியாதை திரைப்படம் திரைப்படம் பார்த்துட்டு அவர் நான் வந்து வடகுனில் இறங்கணும் அங்கேருந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறது வடகுலில் இறங்கணும் அவங்க குட் லக்ஸ்தேட்ட படம் பார்த்து ஏற்றி வந்துட்டு இருந்தார் வரும்போது படம் இப்படிலாம் இருக்குன்னு இருந்தார் படம் நல்லா இருக்குன்னு சொன்னோடனே அப்போ அம்பேத்கர் சார் என்ன படம் கார் வந்துகிட்ருந்தேன் கார் நிறுத்துட்டார் இதே படம் நல்லா இருக்கா ஆனார் ஆமாம் சார் படம் ரொம்ப நல்லா இருக்கு சார் யோ கார் விட்டு இருங்கயணும் நீ எல்லாம் எப்படியா டைரக்டர் ஆகணும் இதெல்லாம் ஒரு படம் இந்த படம் நல்லா இருக்கும் வேறு சொல்கிறாங்க இப்போ இல்லை சார் நல்லா இருக்குன்னு சொன்னாள் இந்த படம்லாம் ஐயோ ஒரே போர் அடிக்குது கிழவன் கிழங்கு காதல யாரையா பாக்கிறது இதெல்லாம் அப்படி இல்லை சார் படம் உள்ளாரு அப்படியா ஒண்ணு பொண்ணு படம் ரிலீஸ் ஆகட்டும் படம் ஓடுனா எங்ககிட்ட வா ஓடனா அப்படியே போய்டு அப்படின்ட்டார் படம் வந்து ரெண்டு மாசம் தான் ரிலீஸ் ஆச்சு அது வந்து நான் பார்த்து ரெண்டு மாசம் கழிச்சு நான் டெய்லி கோயிலுக்கு போறது எப்படியாவது இந்த படம் ஓடினா டெய்லி கடவுளை ப்ரே பண்ணுவேன் என்னோட பிரார்த்தனையோ இல்லை உண்மையா படத்தோட இதோ வந்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஒரு ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு ஒன்னே என்ன வர சொன்னார் அவரே வர சொன்னார் வருஷம் இல்லையே எப்படி இன்னும் அந்த படம் பிடிச்சிருந்தான் நான் சொன்னேன் சார் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ராஜஸ் தெரியும் அவர் என்ன சொல்றாரு அவர் எங்க எங்க டைரக்டர் கதையை எடுத்திருக்காரு அவர் அப்படிங்கிறாரு எனக்கு பாரதிராஜ் சார் தெரியாது அவரு அவர் குடும்ப வாழ்க்கையோ அவரு அவரை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது அவர் டைரக்டர் தான் தெரியும் ஆனால் நான் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அது அப்படியே வந்து என்னை மிஸ்மரைஸ் பண்ணிடுச்சு உள்ளத்தை உருக்குது சார் அந்த படம் நாலஞ்சு இடத்துல நான் எழுதுட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன் அப்புறம் வந்து யூத்ஃபுல்லாக வேற படம் இருக்கு சாங்ஸ் வேறு இதுவாக இருக்குன்னு சொன்னேன் சரி நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சு நான் அந்த படத்தை நேற்று பார்க்குறேன் மறுபடியும் அப்போதான் முதல்ல பார்த்தேன் நேற்று ரெண்டாவது படம் நாங்கள் ஒரு ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை வந்து எல்லாமே வந்து விஷ்கிரம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் பதினெட்டு பத்தொன்பது வயசு நான் எப்படி ரசிச்சேனோ அதே மாதிரி நேத்து பசங்க ரசிக்கிறாங்க அந்த பூங்காத்தின் படம் ஆரம்பிச்ச உடனே ஒரே விசல் விசல் விசல்னா பார்த்து என்னடா பசங்களை மாறிட்டாங்க இப்போ சினிமா வேற சினிமாவா இருக்குங்கிறாங்களேன்னா நான் ரசிச்ச அதே இடத்துல பசங்களோட கரகோஷம் அப்படி இருக்கு அப்ப வந்து திரைப்படங்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து இங்க வந்து வேற ஒரு கலர் இருக்கு இது படம் எப்படி ஆச்சு பேன் எப்படியா அது மாதிரி ஆயிடுச்சு இது மாதிரி ஆச்சு அது மாதிரி எதுவுமே இல்லை எமோஷனல்ங்கிறது வந்து அன்னைக்கும் அப்படியேதான் இருந்தது இன்னைக்கும் அப்படியேதான் இருக்கு அப்போ இந்த திரைப்படத்தை பார்க்கும் நேற்று நான் டேரக்டரா அந்த படத்தை பாக்குறேன் ஏன் இந்த படம் பிடிச்சிருக்கு எப்படி இந்த படம் இன்வால்வ் ஆச்சு சார் அந்த படத்துல வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லாரும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள் பாரதிராஜ சார் என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் ஆர் செல்வராஜ் மிக மிக நெருங்கிய நண்பர் அப்புறம் சிவா சாரோட ஒரு படம் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ண அப்புறம் பழக்கமாக பார்த்துருப்பான் சொன்னார் ஒரு என்ன யோ உங்க டேரக்டரு நடிக்க சொல்லவே இல்லையா நட சொல்லிட்டே இருப்படின்னாரு அப்போ நேத்து அவரோட சலிப்புல வந்து ஒன்னு பார்த்தேன் அதுல சார் அறுபது பர்சன்ட் நடந்துட்டே இருக்காருங்க வேகமா நடக்கிறாரு மெதுவா நடக்குறாரு சோகமா நடக்கிறாரு சந்தோஷமா நடக்கிறாரு ரைட்ல திரும்புறாரு அவர் சொன்னது ஒரு உண்மை இருக்குது என்னன்னா எதுக்கு திரும்ப எனக்கு தெரியாது பாருங்க பாருங்க நீங்க என்ன பண்ணுறோம் இல்ல நீங்க பாருங்க பாருங்க நட எதுக்கு நடக்கணும் இல்ல கொஞ்சம் வேகமா நடங்க வேகமா நடங்க அப்புறம் வந்து உடனே அண்ணனுக்கு கூட அண்ணன் கூட சார் அண்ணன் அண்ணன் வாங்க வாங்க இங்க நடங்க சன்செட் அவ் சன் செட்டுக்கியோ எதுக்குள்ள நடக்கணும் யாரை பார்க்கணும் அம்மாவை பாக்குறேன்னா பொண்டாட்டியை பாக்கறேன்னா அப்பாட்டியை பார்க்குறேன்னா எதுவுமே சொல்ல மாட்டாயா ஆனா படத்தை பார்க்கும்போது அது நே நான் நேத்து நான் வந்து ஒரு அதை ஒரு அனலிஸ்டா ஒரு டைரக்டரா படம் பார்க்குறேன் அதில் ஒரு கதையுமே இல்லைங்க ஆனா கதை ஃபுல்லா வந்து இயக்குநர் மண்டையில தான் இருந்திருக்கு அப்போ அதை வந்து ஒரு சிற்பம் மாதிரி அழகா சித்காரு அதாவது வந்து பாரதியார் சார் மட்டும் இல்லை சாரி சிவாஜி கணேஷ் சார் மட்டும் இல்லை அது ராதாவில் இருந்து நடித்த யாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சீன்ஸே இல்லை அது ஒரு நான் அதுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்க்குறேன் அது மாதிரி ஒரு வில்லேஜே இல்லைங்க நம்ம கற்பனையில் அவர் உருவாக்கிற ஒரு வில்லேஜே அங்கே இல்லை ஒரு மரம் செடி ரெண்டு மூணு கோடி அந்த ஒரு ஒரு ரோடுக்கு பாருங்க அதுதான் அங்கே இருக்குது அப்போது ஒரு கலைஞனுங்கிறவங்க வந்து எவ்வளோ பிரமாணமான படத்தை உருவாக்கியிருக்காருனா நூறு கோடி ரூபா கொடுத்தா கூட அந்த படத்தை நீ யாராலும் எடுக்க முடியாது அவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை அவர் உருவாக்கு அப்போது ஒரு தான் இங்கே வந்து மிகப்பெரிய அந்த தன்மை வந்து இன்னைக்கு நான் சன்ராஜ் உங்ககிட்ட பார்க்கும்போது இருந்தது நிச்சயமாக அந்த தைரியம் என் படம் நல்லா இருந்தால் எழுதுங்க யார்கிட்டையும் அவர் கெஞ்சலை என் படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் எழுதுங்க நல்லா இருந்தால் நல்லா இல்லை அப்போ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நிச்சயமாக இயக்குநருக்கு உண்டான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்குது அது நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அதுலேருந்து கொடுத்து உணிக்கலாம் ஆனாலும் அந்த தைரியத்தையும் அந்த உண்மையும் உங்கள்கிட்ட பாராட்டுறேன் அதுபோல் அஷ்டரா கூட வந்து இப்போ கதை எங்கே வந்து ஒன்றா நடக்கலாம் நிச்சயமாக எனக்கு தயாரிப்பாளர் வந்து சாரை படம் பண்ணுமோ இல்லை என்ன கொடுத்த கண்டிஷன் என்னன்னா விஜயகாந்த் சாரு ஒன்னி நைட் கால் ஷீட் தான் அதில் வந்து முப்பது நாள் தான் நைட் ஷீட் அதில் படம் பண்ண முடியும்னாரு நான் சொன்னேன் மூணு நாள் தான் கொடுப்பீங்கனாலும் நான் படம் பண்ணுவேன் ஏன்னா இப்படியா நம்ம உள்ள வந்துடணும் இல்லையா ஆனா நூறு நாள் ரிசோட் பண்ணுங்கிறது வேற விஷயம் அப்ப உள்ள வந்துடணும் இல்லையா அப்ப எல்லா கண்டிஷனும் ஓகே தான் அவங்க கூட ஒரு கண்டிஷன் நம்ம வந்து வந்துட்ட பிறகு அப்புறம் நம்ம கண்டிஷனை அவனுக்கு வந்து செட் பண்ணிக்க வேண்டியது தான் அதுதான் வந்து டைரக்டரோட வச்சு அப்போ தான் எனக்கு அது மாதிரி கண்டிஷன் கொடுத்தா ஆனால் உங்களுக்கு வந்து உங்க டேரக்டர் வந்து நீங்க என்ன கண்டிஷன் கொடுத்தீங்களோ அதுக்குள்ள இருக்கு நானும் வந்து கேப்டன் வந்து மலைவாழ் மக்கள் பார்க்கும்போது அது வந்து வேற ஒரு உலகம் அந்த உலகத்துல கள்ளம் கபடு சூது எதுவுமே இல்லை எல் எந்த கதவுக்கும் வாசல் இல்லை வாசல் இருந்தாலும் அந்த கதவுக்கு தாட்பால் இல்லை பூட்டு இல்லை அந்த அந்த மனங்களுக்கும் வந்து பூட்டு இல்லை வாய்க்கும் பூட்டு இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசுறாங்க அப்போ உண்மையா இருக்காங்க யாருக்கும் பயம் இல்லை நாளைக்கு சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை அவங்களுக்கு என்ன காடு இருக்கு ஏதாவது வேணும்னா போய் காட்டில் மா தேன் இந்த மலை தேனியோ இல்லை விலங்கோ இல்லை ஏதோ ஒன்று கொண்டு வந்து அவங்க அன்னையை தேவைக்கு மட்டும்தான் அவங்க ஒரு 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 அனிமல் மாதிரி அனிமல் மாதிரினா நான் சொல்லலை பசிச்சா சாப்பிடும் அனிமல் பசிக்கலன்னா பக்கத்தில் வந்து புளி பக்கத்தில் மான் போனால் கூட புளி திரும்பி பார்க்காது அது மட்டும் அது வேலையை பார்த்துட்டுருக்கோம் அது மாதிரி அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பசிக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டாக இன்றைக்கி தேவைக்கு மட்டும் கொண்டு வந்துருக்காங்க அவங்க வீட்டில் வந்து குடவுன் இல்லை அடுக்கி வைக்கிற பானை இல்லை எதுவுமே இல்லை அப்போ அது மாதிரி அவங்க சுத்தமான ஒரு இதுவாக இருக்காங்க அந்த மலைவாழ் மக்களுக்கு தங்களுக்கு ரோடு வேணும் கீழகிரங்களோட பழக்கம் வேணும் எதுவுமே கூட அவங்களுக்கு பெருசாக தெரியல ஆனால் இன்னைக்கு வந்து உலகம் வளர்ந்துட்ட பிறகு மருத்துவ வசதி கல்வி வசதி இன்னும் அதே போல் இருக்கக்கூடாது பல இடங்களில் வந்து நிச்சயமா நான் வந்து கேப்டன் பிரபாவருக்காக வந்து இந்தியாவில் உள்ள குறிப்பாக தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மலைப்பிரதேசங்களும் நான் பயணம் பண்ணியிருக்கேன் கார்ல பண்ணிருக்கேன் ஜீப்பில் பண்ணியிருக்கேன் நடந்து பண்ணியிருக்கேன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அறுபது சதவீதம் பகுதிகளுக்கு வந்து சாலை வசதிகள் இருந்திருக்கு நிச்சயமாக இருக்கு மற்றதெல்லாம் வந்து நீங்க ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது சில மாநிலத்தில் வந்து ஜீரோ பர்சன்ட் தான் இருக்குது அந்த எந்த வித மாநிலங்களும் நடந்து தான் போகின்றது கொஞ்சம் பட்சம் நம்மளுக்கு வந்து அறுபது பர்சன்ட் அப்போவே இருந்தது இப்போ நீங்கள் உங்களுடைய என்ன நூற்றி இருபத்தி மூணு நாலு கிராமங்களுக்கு இந்த சாலை வசதி இல்லை தமிழ்நாட்டில் ஆனால் மொத்தம் வந்து இங்கே ஆறாயிரம் கிராமங்கள் அது மாதிரி இருக்குது அப்போ நீங்கள் உங்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் சாலை வசதி இல்லாமல் இருக்குது ஏன்னா மொத்தமாக வந்து இது போல் இருக்கிறது கிராமம்னா ஒரு பத்து கிராமத்துல ஒரு பத்துலேருந்து இருந்து வீடு தான் இருக்கும் அதிகபட்சமா ஐம்பது வீடு இருக்கும் குறைஞ்சபட்சமாக பத்து வீடு இருக்கும் அப்புறம் அங்கங்க போக்கில் ஒரு ஒரு குடிசையா இருக்கும் இது போல் வந்து ஆறாயிரம் மலை கிராமங்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அதுல இவர் கணக்கு சரியானு தெரியாது அப்ப நூற்றி இருபத்தி மூணு கிராமங்களுக்கு தான் இது போல் சாலை வசதி இல்லைன்னா தமிழ்நாடு குறைஞ்சபட்சம் வந்து ஆறாயிரத்தில் வந்து ஒரு பர்சன்ட்னா கூட வந்து அறுபது அறுபதாச்சு உங்க ரெண்டு சதவீதம் தான் இது மாதிரி சாலை வசதி இல்லாம இருக்கு அது வந்து மிகப்பெரிய இன்றைக்கி அது வந்து மிகப்பெரிய விஷயம் உங்க எண்ணம் உங்கள் வெள்ளை குதிரை வந்து ஒரு கிராமத்துக்கு சாலை வசதி போட்டு கொடுத்துருக்கு இந்த படத்தை பார்த்து பண்ணாங்களோ இல்லை ப அந்த உங்களோட எண்ணம் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துடிச்சோம் அந்த வகையில் வந்து உங்கள் எண்ணத்துக்கு வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் வந்து உண்மையிலே வந்து ஒரு சிறந்த திரைப்படமாகும் மக்களிடம் சிறந்த திரைப்படம் என்பதால் தான் ஐம்பத்தி நாலு விருதுகளை வந்து ஐம்பத்தி நாலு உலகத்தில் இருக்க அனைத்து கண்டங்கள்லயும் அது வந்து தம இந்தியா ஆசியா மட்டும் இல்லாமல் அமெரிக்கா ஐரோப்பா போன்ற அனைத்து கண்டங்களையும் அனைத்து நாடுகள்லையும் வந்து உங்கள் படம் வந்து வெற்றிக்குரிய கொடி நாட்டிற்கு வெள்ளை குதிரை வந்து ஒரு ட்ரீம் அது நம்ம கனவுல வந்து குதிரை வரும்போது ஒரு வெள்ளை குதிரை வரும்போது வெள்ளை குதிரை பின்னாடி வந்து அதுக்கு சொற்குலகத்திலிருந்து திரையங்கி வர மாதிரியான ஒரு ட்ரீம் தான் வெள்ளை குதிரையோட ஒரு ரெப்ரசன்டேஷன் அது அது தமிழ் சினிமாவிலேயும் வந்து அந்த குதிரை வந்து இறங்கியிருக்கு ஒரு சிறந்த சினிமாவை தமிழ் சினிமாவுக்கு கொடுக்க நினைக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் ஆல் தி பெஸ்ட் ஆ அபிராமி